உங்களுக்காக சில இணைப்புகளை கர்த்தர் கொடுப்பார். ஆண்டவர், நான் சொல்லட்டுங்களா, யாரோ ஒருத்தரோட கொண்டு போய் இணைக்கிறதுனால உங்க பிஸ்னஸ் வேற லெவலில் போகும். தேவன் இணைப்பை கொடுத்து பிஸ்னஸை டெவலப் பண்ணுவார். வேதத்தில் வாசிக்கிறோம், லாபான் வீட்டுக்கு யாக்கோபு வந்ததுனால லாபானுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆச்சு. ஒரு மனுஷனை கொண்டு வந்து பிஸ்னஸை மல்டிபிள் ஆங்கிளில் வளர வைக்க முடியும்னா இன்னைக்கும் கர்த்தர் அதை செய்வார்னு சொல்றேன். உங்களுடைய பொருளாதார தேவைகளை மாற்றுவதற்கு கர்த்தர் யாரோ ஒருவரை அனுப்பலாம், யாரோ ஒருவர் மூலமாக ஆலோசனை வரலாம், ஒரு கதவு உங்களுக்கு திறக்கப்படலாம். உங்க பலத்தை சார்ந்து இது வரைக்கும் நடக்கலையா, கர்த்தருடைய வார்த்தை நம்புங்க, கர்த்தர் செய்வார். ஒரு சொந்த குமாரனை கொடுத்தவர் அவரோடு கூட மற்ற எல்லாவற்றையும் கொடுப்பார். Everything will come. சோர்ந்து போகாதீங்க, சோர்ந்து போகாதீங்க. ஒருவேளை டயர்ட் ஆகி நம்மளால முடியாதுன்னு நீங்களே உங்க மனசுல நினைச்சிருக்கலாம். ஆனா உங்களுக்கு தான் கர்த்தர் பேசுறார். உன்னால முடியாம இருக்கலாம், என்னால முடியும், நான் செய்வேன், என்ன நம்பு, உனக்கு அற்புதம் நடக்கும். இல்லாததை இருக்கிறதை போல அழைக்கிற தேவன். தமக்கு பிரியமானவர்களுக்கு நித்திரையை அளிக்கிறவர் அல்ல, நித்திரையில் அளிக்கிறவர். ஆமா, நித்திரை அளிக்கிறவர் அல்ல, நித்திரையா இருக்கும் போதே அளிக்கிறவர். ஆசீர்வாதங்களை அளிக்கிறவர், நன்மையை அளிக்கிறவர், சுகத்தை கொடுக்கிறவர். Even when you sleep. இன்னைக்கு உலக மனுஷன் சொல்றான், நீ தூங்கும் போது சம்பாதிச்சினா நீ பெரிய ஆளுங்கிறான். உலக மனுஷன் சொல்றான், வேலை செய்யும் போது இல்லை, நீ தூங்கும் போது உனக்கு பணம் வந்துட்டு இருந்துச்சுன்னா நீ சக்சஸ் ஆயிட்டேன்னா. கர்த்தர் சொல்றாரு, நீ தூங்கும் போது ஆசீர்வாதம் வந்துகிட்டே இருக்குது. ஆல்ரெடி நீ ஆசீர்வாதமானவன் தான். நீ வேலை செய்யறத மாத்திரம் சார்ந்திருக்காத. Even when you sleep, I am depositing a blessing. ஒரு ஆசீர்வாதத்தை உன் மேலே போட்டுட்டு இருக்க, நீ எனக்கு பிரியமானவன், எனக்கு பிரியமானவனுக்கு நித்திரையிலும் நான் தருகிறேன். So consider your sleep. நீங்கள் தூங்கும்போது கூட பாருங்க, முழிச்சிருக்கப்ப தான் நம்மளுக்கு என்ன பிரச்சனைனா, நம்ம நிறைய யோசிப்போம், அது எப்படி முடியும், இது எப்படி முடியும், இதெல்லாம் செட் ஆகுது. ஆனால் தூங்கும்போது பாருங்க, சூப்பர் நேச்சுரலாக கனவு காண்றோம். ஃப்ளைட்டில் இது வரைக்கும் போனதே இல்லை, ஆனால் ஃப்ளைட்டில் போன மாதிரி தூக்கத்தில் கூட நம்ம கனவுல, ஏன்னா தூக்கத்தில் உங்களுடைய இன்டரப்ஷன் இல்லை, அதனால் God is free to talk. நான் சொல்கிறேன், சில நேரத்தில் நீங்கள் தூங்கும்போது கர்த்தர் ஒரு ஐடியா கொடுத்துட்டு போயிடுவார். அப்படி ஆண்டவர் ஒரு வாசலை காட்டிட்டு போயிடுவார், ஒரு திட்டத்தை கொடுத்துட்டு போயிடுவார். நான் சொல்கிறேன், அதெல்லாம் சீரியஸாக எடுங்க. So when you sleep, God provides. நீங்கள் தூங்கும்போது கர்த்தர் உங்கள் தேவைகளை சந்திக்கிறார். எந்த வழியாக வரும், எப்படி வரும், எப்படி உயர்வீங்க, தேவைகள் எப்படி சந்திக்கப்படும். Don't question, just trust God. கேள்வி கேட்காதீங்க, நம்புங்க, கர்த்தர் செய்வார். ஆண்டவர் உங்களுடைய அடிப்படை தேவைகள் எல்லாம் அவர் பார்த்துக் கொள்வார். இதை குறித்து கவலைப்படாதீங்கன்னு இயேசு சொல்லிட்டு போயிட்டார். எனக்கு உங்க அப்பாவை பத்தி தெரியும், கவலைப்படாதெல்லாம் அவர் பார்த்துக்குவார், நீ அவருக்கு விசேஷமானவன்னு சொல்றார்.
நாளை தினத்தை குறித்து கவலைப்படாத. Just trust him, trust him. அவரை நம்பிரு, அற்புதமாக நடத்துவார். அப்படி சந்தேகம் இருந்துச்சுன்னா திரும்பிப்பார். இது வரைக்கும் நடத்துனார்ல, இனிமேலும் நடத்துவார். இதுவரை தேவைகளை சந்திச்சார்ல, இனிமேலும் தேவைகளை சந்திப்பார். கஷ்டம் இருந்தது உண்மைதான், தேவை இருந்தது உண்மைதான், கடினமான காலங்கள் இருந்தது உண்மைதான். ஆனால் அதை கடந்து வர உதவி செஞ்சார்ல, இனி வருகிற நாட்களிலும் அவரே உதவுவார். அவரால் கூடாத காரியம் ஒன்றுமே இல்லை. குறைகளை எல்லாம் கர்த்தர் நிறைவாக்குவார். குறைகளெல்லாம் நிறைவாகும், சம்பூர்ணம் உண்டாகும், பரிபூர்ணமாய் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். பெருக்கத்தின் தேவன் பெருக செய்வார். நன்மையும் கிருபையும் உங்களை பின்தொடர்ந்து வரும்படி கர்த்தர் செய்வார். நான் சொல்றேன், உங்களுடைய பலத்தையும் உங்களுடைய திறமையும் வருத்தப்பட்டு வேலை செய்யறதும் நம்பாதீங்க. வேலை செய்யுங்க, ஆனா அவரை சார்ந்துக்கோங்க. கோலை நீ நீட்டு நான் பிரிச்சு விட்றேன்னார்ல, வேலை செய்யுங்க, தேவையை கர்த்தர் சந்திப்பார். உங்களுடைய பிரயாசத்தின் பலன் அவரிடத்திலிருந்து வருவதாக. சூப்பர் நேச்சுரலாக உங்களுடைய தேவைகளை எல்லாம் கர்த்தர் சந்திப்பாராக. ஒரு supernatural turn around in your finance. பொருளாதாரத்தில் ஒரு மிகப்பெரிய மாற்றம். சூப்பர் நேச்சுரலாக உங்களுடைய பிஸ்னஸில், பொருளாதாரத்தில் கடன் இயேசுவின் நாமத்தில் அடைக்கப்படுவதாக. கர்த்தர் வாசலை திறப்பாராக. இதுவரை அடைபட்டிருக்கிற வாசல்கள் இயேசுவின் நாமத்தில் திறக்கப்படுவதாக என்று நான் செபிக்கிறேன். கெட் ரெடி, வார்த்தையை வாங்கிக்கோங்க, நம்புங்க, அற்புதம் நடப்பதை பாருங்கள். ஆமென்.